வணக்கம், இது Paari Padipagam, இளங்கலை முதுகலை தமிழாசிரியர்களுக்கான தளம். இன்னைக்கு PG TRB unit 10ல் தமிழோடு தொடர்புடைய பிற துறைகள் என்கிற தலைப்பில் தொல்லியல் அப்படிங்கிற டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை வெளியிட்டிருக்கக்கூடிய பொருணை ஆற்றங்கரை நாகரிகம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்திலிருந்து ஒரு 15 வினாவிடைகளை இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நூல் பொருணை ஆற்றங்கரை நாகரிகம், வெளியீடு தொல்லியல் துறை, தமிழ்நாடு அரசு. 1. பொருணை ஆற்றங்கரை நாகரிகம் தென்னிந்தியாவின் நாகரிக தொட்டில் என அழைக்கப்படுகிறது. 2. சங்க இலக்கிய நூல்களில் ஆன்பொருணை என்றும் தன் ஆன்பொருணை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ள ஆறு டேஷோடு தொடர்புடையது. வஞ்சி நகரத்தோடு. இந்தியாவில் நடைபெற்ற அகழாய்வுகளில் ஆதிச்சநல்லூர் பரம்பில் நடைபெற்ற அகழாய்வே முதல் அகழாய்வாகும். இந்த பரம்பின் மொத்த பரப்பளவு வரம்பு 114 ஏக்கராகும். இந்த இடத்தை பண்டைய தமிழர்கள் இறந்து போன மக்களின் உடலை புதைக்கும் ஈமக்காடாக பயன்படுத்தியுள்ளனர். ஜெர்மன் நாட்டில் உள்ள பெர்லின் நகரைச் சேர்ந்த முனைவர் ஜாக்கோர் என்பவர் 1876ஆம் ஆண்டு ஆதிச்சநல்லூரில் ஆய்வு செய்து இங்கு கிடைக்கப்பெற்ற காண்பதற்கு அரிய தொல்பொருட்களை எடுத்துச் சென்று பெர்லின் அருங்காட்சியகத்தில் இடம்பெறச் செய்துள்ளார். இந்த ஐந்தாவது பாயிண்ட் பாருங்க. இந்த பாயிண்ட்டை பேஸ் பண்ணி சமீபத்தில் 2025 TNPSCல ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அது பாருங்க, இங்க பாருங்க, இதுதான் பிப்ரவரி மாதம் நடந்த TNPSC ஒரு தேர்வில் இப்படி ஒரு கேள்வி கேட்டாங்க. ஆதிச்சநல்லூர் அகழாய்வு மாதிரிகள் தற்பொழுது டேஷ் அருங்காட்சியகத்தில் உள்ளது. விடை பெர்லின். அதுதான் இங்க இருக்கு. ஜெர்மன் நாட்டில் உள்ள பெர்லின் நகரைச் சேர்ந்த முனைவர் ஜாக்கோர் என்பவர் 1876ஆம் ஆண்டு ஆதிச்சநல்லூரில் ஆய்வு செய்து இங்கு கிடைக்கப்பெற்ற காண்பதற்கு அரிய தொல்பொருட்களை எடுத்துச் சென்று பெர்லின் அருங்காட்சியகத்தில் இடம்பெறச் செய்துள்ளார். வினாயன் 6. 1903 முதல் 1904ஆம் ஆண்டு வரை ஆதிச்சநல்லூர் பரம்பில் அலெக்சாண்டர் ரீ என்பவர் ஆய்வு நடத்தினார். இவர் அகழ்ந்தெடுத்த தொல்பொருட்கள் தற்போது சென்னை அருங்காட்சியகத்தில் மக்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. 7. ஆதிச்சநல்லூர் அகழாய்வில் இதுவரை 847 தொல்பொருட்களும் பல்வேறு வகையான பழங்கால மட்பாண்டங்களும் அதிக அளவில் கிடைத்துள்ளது. 8. ஆதிச்சநல்லூர் அகழாய்வில் தமிழி எழுத்துக்களை கொண்ட பானை ஓடுகள் தற்போதைய அகழாய்வில் கிடைத்துள்ளது.
9. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் வட்டம் சிவகலை பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வில் ஆதன் என்ற தமிழி எழுத்து பொறிக்கப்பட்ட பானையோடு கிடைக்கப்பட்டுள்ளது. 10. ஆதிச்சநல்லூரைப் போல செம்பினால் ஆன பொருட்களோ அல்லது தங்கத்தினால் ஆன பொருட்களோ சிவகளையில் கிடைக்கப்பெறவில்லை. 11. கருப்பு சிவப்பு வண்ணக் கலயங்கள், குடுவைகள், பானை மூடிகள் போன்றவற்றில் அழகிய வடிவமைப்பில் வரையப்பெற்றுள்ள வெள்ளை வண்ண வேலைப்பாடுகளை நோக்கும்போது இரும்பு காலத்தில் சிவகலை பகுதியில் வாழ்ந்த தமிழ்ச் சமூகம் மிக பழமையானதாக கருதப்படுகிறது. 12. இந்த அதாவது சிவகலை அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்ட நெல்லினை கரிம பகுப்பாய்வு செய்ததில் இதனின் காலம் கிமு 1155 என வரையறை செய்யப்பட்டுள்ளது. 13. இடைச்சங்க காலத்தில் பாண்டிய நாட்டின் தலைநகராகவும் துறைமுகப்பட்டினமாகவும் விளங்கிய கொற்கையில் தமிழக அரசின் தொல்லியல் துறை 1968-69ஆம் ஆண்டு அகழாய்வு மேற்கொண்டது. இந்த அகழாய்வில் சேகரிக்கப்பட்ட கரிமம் ஒன்றினை கரிம பகுப்பாய்வுக்கு உட்படுத்தியதில் இதன் காலம் கிமு 785 என கணிக்கப்பட்டுள்ளது. 14. தென்னிந்தியாவானது கிமு 6ஆம் நூற்றாண்டிற்கு முன்னரே இந்தியாவின் பல்வேறு பகுதிகளுடன் வணிக தொடர்பு கொண்டிருந்தது என்று இந்திய தொல்லியல் துறையின் முன்னாள் தலைமை இயக்குனர் முனைவர் ராகேஷ் திவாரி மற்றும் ஹிந்து பனாரஸ் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பேராசிரியர் ரவீந்திரநாத் சிங் ஆகியோர் கருத்து தெரிவித்துள்ளனர். 15. பொருணை ஆற்றங்கரையின் நாகரிகம் 3200 ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்பதை சிவகலை அகழாய்வில் கண்டுபிடிக்கப்பட்ட உமி நீக்கிய நெல்லின் வழி பெறப்பட்ட கால கணக்கீடு நிலை நிறுத்தியுள்ளது.
வணக்கம். இளங்கலை, முதுகலை மற்றும் கல்லூரி பேராசிரியர் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கும் தமிழாசிரியர்களுக்கான இணையவழி தேர்வு ஆரம்பமாக இருக்கிறது. தேவைப்படும் ஆசிரியர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.